அரசு சித்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் மேலச்செவல் முதல்நிலை பேரூராட்சி மன்ற நிர்வாகத்தின் சார்பில் மேலச்செவலில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் இலவச சித்த மருத்துவ முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு பேரூராட்சி மன்ற தலைவர் அன்னபூர்ணி தலைமை வகித்தார். கல்லூரி முன்னாள் முதல்வர் மருத்துவர் சவுந்தரராஜன் முன்னிலை வகித்தார். முன்னாள் மாணவரும் மூத்த மருத்துவருமான சீனிவாசன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் வசந்தகுமாரி, செயல் அலுவலர் ராஜா நம்பிகிருஷ்ணன் மற்றும் உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முகாமிற்கு மேலச்செவல் பேரூராட்சிக்குட்பட்ட 15 வார்டுகளில் கான்சாபுரம், மாணிக்க நகர், நயினார்குளம், சொக்கலிங்கபுரம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். நெல்லை அரசு சித்த மருத்துவக் கல்லூரி பட்ட மேற்படிப்பு யோகா மருத்துவத்துறை தலைவர் மருத்துவர் மகாலட்சுமி, குழந்தை மருத்துவத்துறை தலைவர் மருத்துவர் கீதா தேவி, மருத்துவர் அன்புமலர் ஆகியோர் தலைமையிலான மேற்கண்ட துறைகளின் பட்ட மேற்படிப்பு மருத்துவர்களும் பயிற்சி மருத்துவர்களும் கலந்து கொண்டு முகாமில் பல்வேறு மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொண்டு சிகிச்சை மற்றும் மருத்துவ ஆலோசனைகள் அளித்தனர். முகாமில் தேர்வான தகுதியானவர்களுக்கு நெல்லை அரசு சித்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற பரிந்துரைக்கப்பட்டனர். முகாமிற்கான ஏற்பாடுகளை மேலச்செவல் முதுநிலை பேரூராட்சி மன்ற நிர்வாகத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர்.